வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கட் ரோடு ஃபேஸில் 4 ஏக்கராங்க பிரித்து கொடுக்குறாங்க. சொல்லும் விலை ஏக்கரா 85 லட்ச ரூபா சொல்லும் விலைங்க, நெகாசிபிள் ஆகும். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து 10ஆம் நம்பர் முத்தூர், 10ஆம் நம்பர் முத்தூருக்கு அடுத்தது இருக்குதுங்க இந்த பூமி. பூமி வந்து 4 ஏக்கரா உங்களுக்கு வடசரு பூமி வந்துடும். நல்லா ரோடு ஃபேஸிங் கிடைக்குங்க. பாருங்க, இந்த ஃபோட்டோவில் தெரிகிற அளவுக்கு ரோடு ஃபேஸிங் கிடைக்கும். நல்லா இருக்குதுங்க ஐட்டம். இதில் உள்ள லைன் கிராஸ் எல்லாம் எதுவும் இல்லைங்க. சொல்லும் விலை 85ங்க, குறைச்சி பேசி பண்ணலாமுங்க. இதுதான் பூமிங்க. இது ரோடு ஃபேஸு, இதுதான் பூமி. வடசரு பூமியாக வந்துடுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, அதாவது சரளை அப்படின்னு சொல்லுவாங்க, செம்மண் சரளைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பூமி உங்களுக்கு நல்லா இருக்குது. பூமியெல்லாம் நல்லா ஸ்கொயராக எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸிங்கோடு கிடைக்குங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கு. சொல்லும் விலை 85 லட்ச ரூபாய்ங்க. யாராவது ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். பூமி ரேட்டு கம்மியாக போட்டிருந்தேங்க நம்ம சேனல். நானும் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி போட்டேன். இப்போ கம்மியாகவே எங்கேயும் இல்லைங்க. ஒவ்வொரு பார்ட்டி கூப்பிட்டு என்னங்க ரேட் அதிகமாக இருக்குன்னு கேட்குறாங்க. இனி லேட்டாக லேட்டாக இனி எச்சுத்தாகுங்க. வாங்குறதுக்கு ஐடியா இருக்கிறவங்க யாராவது இருந்தாலும் நம்ம சேனல் மூலியமாக இல்லைனாலும் வேறு சேனலில் பார்த்தாலும் வாங்கிருங்க. லேட் பண்ணினீங்கன்னா அதிகமாகிட்டே தான் இருக்குங்க. பூமி உங்களுக்கு வடசருவாக வந்துடும். இதில் 4 ஏக்கரை எவ்வளோ வருதோ எடுத்து கொடுத்துடலாங்க. உங்களுக்கு 4 ஏக்கரை நல்லா ரோடு பேசிங்களே வரும். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு 4-5 கிலோ 6 கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. பெரிய தூரமெல்லாம் இருக்காது. ஏக்கரா 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகாசிபிள் ஆகு. நன்றி.